சிங்கள பேரினவாதம் என்கின்றது எப்பொழுதும் தங்களுடைய வெற்றிக்காக எங்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்கிறது குறித்து சிந்தித்திருக்கின்றார்களே தவிர தமிழ் மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இதனை செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இதில் துரதிருஷ்டம் என்னவென்று சொல்லி சொன்னால், பொது வேட்பாளருக்கு எதிராக நாங்கள் களத்தில் வேலை செய்வோம் என்று சொல்லி கூட தமிழ் தேசியத்தினுடைய நிலைப்பாட்டை கட்சிகள், அதாவது அந்த பெயர்களை கொண்ட கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ரெண்டு முனை தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம். ஒரு அமைச்சரவை தீர்மானத்துக்கூடாக அரசாங்கம் மன்னிப்பு கேட்டதாக இதுவரைக்கும் இந்த சரித்திரத்தில் இல்லை. ஆகவே ஒரு தேர்தல் கால நாடகத்துக்காக தன்னும் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கு இந்த எந்த ஒரு பேரினவாத அரசியல் தலைவர்களும் தயாராக இல்லை. தேர்தலுடன் அது முற்று பெற்று போடப்பட போவதில்லை. ஏன்னா மக்களை அணிதிரட்டுவதற்கான ஒரு கருவியாகத்தான் இது பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ஒரு கருவியாகவும் இது பயன்படுத்தப்படுகின்றது. அந்த மக்களை தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியலில் பயணிக்க வைக்க வேண்டிய பொறுப்பும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு இருக்கின்றது. ஒரு வெறுமனே சிங்கள தரப்புக்கு அல்லது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு எங்களிடம் வாக்குகளை போட விடாமல் இருப்பதிலும் பார்க்க, அதே அந்த மக்களுக்கு சிங்கள மக்களுக்கு போடாத வாக்குகளை தமிழ் தரப்புகளுக்கு போட்டு அந்த வாக்குகளை திரட்சியாக காட்டி தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் திரண்டு ஒன்றாக நிற்கின்றது என்கின்ற பலத்தை காட்டுவதற்கு இது பேருதவியாக அமையும் என்கிறது என்னுடைய கருத்து. இந்த விடயங்களை நாங்கள் தவறான முறையில் கையாள முற்படுகின்ற பொழுது அது தனியார் மருத்துவமனைகளை நோக்கி சாதாரண ஏழை எளிய மக்களும் இருக்கின்றதை வித்தாவது போக வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படும்.
உயிரோடை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு தாயக களம் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நடைபெறப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களம் இறக்குவது தொடர்பான உடன்படிக்கை ஒன்று கடந்த திங்கட்கிழமை கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் சிவில் சமூகங்களுக்கும் இடையில் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. இதில் கையெழுத்திட்டவர்களில் ஒருவரான தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் வடமாகாண சபையின் அமைச்சருமான பொ ஐங்கரநேசன் அவர்களை இந்த வாரம் அவை தொடர்பாக பேசுவதற்காக சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
வரலாற்றில் முதல் தடவையாக இவ்வாறான ஒரு உடன்படிக்கை தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் சிவில் சமூக அமைப்புகளுக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. இந்த உடன்படிக்கையின் முக்கியத்துவம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஜனாதிபதி தேர்தலில் இதற்கு முன்னர் குமார் பொன்னம்பலம் அவர்கள், சிவாஜிலிங்கம் அவர்கள் போட்டியிட்டிருந்தாலும் கூட தற்சமயம் தமிழ் தேசிய கட்சிகளும் பொது அமைப்புகளும் சேர்ந்து அல்லது இணைந்து முன்னிறுத்துகின்ற இந்த பொது பொது வேட்பாளருடைய முக்கியத்துவம் ஆஹ் வரலாற்றில் பதியப்படுகின்ற ஒரு முக்கியத்துவமாகத்தான் இருக்க போகின்றது. முன்னவர்கள் தனிநபர்களாக தங்களுடைய விருப்பின் அடிப்படையில் அதனை கேட்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது பொது வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற கருதுகோள் என்கின்றது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் சார்பிலும் சிவில் அமைப்புகள், அதாவது பொது அமைப்புகள், அவர்கள் தமிழ் மக்கள் பொதுச்சபை என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதில் பல்வேறு தரப்பட்ட பல்வேறு நிலைப்பாடுடைய, ஆனால் தமிழ் தேசிய ஓர் இழையில் இயங்கக்கூடிய பல பொது அமைப்புகள் அதில் இணைந்திருக்கின்றன. இதில் ஏழு தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்திருக்கின்றன. இங்கே கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தலின் பொழுது ஜனாதிபதியுடன் ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் தமிழ் அரசியல் தலைவர்கள் பேசுவார்கள். அவர்கள் தாங்கள் எல்லாம் செய்வோம் என்கின்ற வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். ஆனால் அது கனவான ஒப்பந்தம் என்று சொல்லி சொல்லிக் கொள்வார்களே தவிர நடைமுறையில் அது சாத்தியமில்லாமல் ஏமாற்றப்படுகின்றதாகவே அமைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் குறிப்பிடுவதாக இருந்தால், யுத்தத்துக்கு பின்னர் அந்த யுத்தத்தை முன்னெடுத்த தளபதி சரத் பொன்சேகாவை தமிழ் மக்கள் ஜனாதிபதி வேட்பாளரின் பொழுது தேர்வின் பொழுது ஒருவராக ஆதரித்திருந்தார்கள். உண்மையில் ஆஹ் அந்த தருணம் ஜனாதிபதி தேர்தலில் ஆஹ் சரத் பொன்சேகாவை ஆதரிக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு முடிவெடுத்த பொழுது அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்கள் அதனை முற்றுமுழுதாக எதிர்த்தார்கள், எதிர்த்திருந்தார்கள். அவ்வாறான தருணங்களில் நானும் அதில் அமர்ந்திருந்தேன். மாகாண சபையில் நான் ஒரு அமைச்சராக இருந்த காரணத்தினால் நானும் அந்த இடத்தில் கலந்து கொண்டிருந்தேன். ஆனால் ஆஹ் சம்பந்தன் ஐயா அவர்களினுடைய அழுத்தம் திருத்தமான முடிவு அதுவாக இருந்த பொழுது கட்சிகளில் இருக்கக்கூடிய கூட்டமைப்பின் ஏனைய தலைவர்களும் விரும்பாமல், இந்த முடிவுக்கு விரும்பாமல் அதனில் ஐக்கியப்பட வேண்டிய அல்லது இணைந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நீங்கள் அண்மையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சரத் பொன்சேகா தமிழ் மக்களுக்கு இராணுவத்தின் மீது வெறுப்பு இருந்திருக்குமாக இருந்தால் என்னை ஆதரித்திருப்பார்களா என்று சொல்லி ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கின்றார். ஆகவே நாங்கள் எடுத்த முடிவு என்கின்றது படு முட்டாள்தனமான முடிவு என்கின்றது காலம் கடந்து எங்களுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே இப்பொழுதும் இந்த அணியில் ஆஹ் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு, அதாவது சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இணைந்து உருவாகி இருக்கிற இந்த அமைப்பை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று சொல்லி சொல்லி சொல்லுகின்றோம். இதற்கு வெளியிலே இருக்கக்கூடிய தேசிய நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய கட்சிகள் இருக்கின்றன. அதில் ஒரு சாரார் பகிஷ்கரிப்பதாகவும் இன்னொரு சாரார் வேட்பாளர்களுடன் பேசி முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லியும் சொல்லுகின்றார்கள். ஆனால் கடந்த காலங்களில் வேட்பாளர்களுடன் பேசித்தான் முடிவு எடுக்கப்பட்டது. ஆகவே அந்த சிங்கள பேரினவாதம் என்கின்றது எப்பொழுதும் தங்களுடைய வெற்றிக்காக எங்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்கிறது குறித்து சிந்தித்திருக்கின்றார்களே தவிர தமிழ் மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இதனை செய்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஆகவேதான் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் இங்கே இலங்கை தீவில் மிக பெரும்பான்மையாக சிங்கள மக்கள் இருக்கின்ற பட்சத்தில் எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு தமிழ் மகன் ஜனாதிபதியாக வர முடியாது. அவ்வாறு இருந்தும் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் மூலம் நாங்கள் எங்களுடைய அரசியல் அபிலாசையை உரத்து வெளியிலே நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். தமிழ் மக்களை ஓர் அணியில் தேசியத்தில் இருந்து விலகிச் செல்லாமல் நாங்கள் அவர்களை ஒரு இழையில் இணைக்கக்கூடியதாக இருக்கும். நான் இதனை ஏன் சொல்லுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், முள்ளிவாய்க்கால் யுத்தத்திற்கு பிறகு அரசாங்கத்துடன் இணைந்திருக்கக்கூடிய கட்சிகள் அல்லது தென்னிலங்கை கட்சிகள் தமிழ் பகுதிகளில் கணிசமான வாக்குகளை எடுத்து வந்திருக்கின்றன. அது எங்களை பொறுத்தவரையில் ஒரு தோல்வியான தமிழ் தேசியத்துக்கான தோல்வி என்று நான் சொல்ல மாட்டேன். தமிழ் தேசிய கட்சிகள் மக்களிடம் இந்த நிலைப்பாட்டை சரியாக எடுத்துச் செல்லவில்லை என்கிறதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். ஆகவே அந்த இளைஞன் யுவதிகளை, அவர்கள் யுத்தத்தின் போது பிறந்தவர்கள், யுத்தத்தின் பின்னர் பிறந்தவர்கள், பதினைந்து வருடங்களை கடந்து முள்ளிவாய்க்கால் யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்களை கடந்துள்ள நிலையில் இப்பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கப் போகின்றவர்கள் யுத்தத்திற்கு இரண்டு மூன்று வருடங்கள் முந்தி பிறந்தவர்கள் தான். ஆகவே அவர்களுக்கு தமிழ் தேசியம் என்றால் என்ன, அது இன்று மேடைகளில் கேட்கின்ற ஒரு அரசியல்வாதிகளினுடைய வாய்ச்சொல் வீச்சாகத்தான் அறியப்பட்டிருக்கின்றதே தவிர அதன் அர்த்த பரிமாணங்கள் இன்னும் மக்களிடம் போய் சேரவில்லை. ஆகவே அந்த தலைமுறை அவர்கள்தான் எங்களுடைய எதிர்கால தலைவர்கள். அவர்களை நாங்கள் தேசியத்தின்பால் ஈர்ப்பதன் பொருட்டும் நிச்சயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் கைகொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது. அதனால் தான் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இம்முறை அல்ல, கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் பேரவை இவ்வாறான ஒரு திட்டத்தை முன்னெடுத்த பொழுதும் கூட நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கியிருந்தது. ஆனால் தமிழ் மக்கள் பேரவையினால் ஒரு கட்டத்திற்கு மேல் அதனை நகர்த்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் இம்முறை அவ்வாறு அல்ல. ஒரு பரந்துபட்ட களத்தில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்திருப்பதனால் இதனை முன்னோக்கி நகர்த்துவதற்கான சாத்தியம் அதிக அளவில் இருக்கின்றன.
ஜனாதிபதி தேர்தலை நோக்கியதாகவே இந்த பொது வேட்பாளரை களம் இறக்குவதற்கு இந்த உடன்படிக்கை எட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது சிவில் சமூகத்தினருக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையில். இது எதிர்காலத்திலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்துவதற்கும் அதனை முன்கொண்டு செல்வதற்கும் இந்த ஒற்றுமையும் இந்த புரிந்துணர்வும் எதிர்காலத்தில் நீடிக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா?
தமிழ் தேசிய கட்சிகளில் தற்போது இருக்கக்கூடிய கட்சிகளில் விக்னேஸ்வரன் ஐயா தேர்தல் அரசியல் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்றால் அவர் தனியாகவே இயங்குகிறார்.
ஆஹ் கெலோ, பிளட், இபிஆர்எல்எஃப் மூன்றும் சேர்ந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி இருக்கின்றார்கள். அதில் ஜனநாயக போராளிகள் கட்சியும் அடக்கம். இந்த ரெண்டு கட்சிகளின் கூட்டுக்குள்ளும் அடங்காத வகையில் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் இருக்கின்றது. இது ஜனாதிபதி பொது வேட்பாளர் என்கின்றது வந்து ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் ஆஹ் கட்சி அரசியல்களுக்கும் அப்பால் தமிழ் இனத்தின் அரசியல் சார்ந்து முன்னெடுக்கின்ற ஒரு வேலை திட்டம் என்கின்ற வகையில் தான் நாங்கள் இதில் இணைந்திருக்கின்றோம். இந்த கதவுகள் திறந்திருக்கின்றன. ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளும் இதில் இணைய வேண்டும் என்று சொல்லித்தான் சிவில் சமூகம் அழைப்பை விட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒற்றுமை என்கின்றது தேர்தல் அரசியலை மையப்படுத்தியதாக அல்ல, அதாவது தமிழ் தேசிய கட்சிகளினுடைய தனித்தனி தேர்தல் அபிலாசைகளுக்கு அப்பால் இனத்தின் அரசியலை முன்னெடுக்கின்ற பட்சத்தில் சேர்ந்து பலரும் இயங்குவதற்கான வாய்ப்பு அதில் இருக்கின்றதாகத்தான் நான் கருதுகிறேன்.
இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு தமிழ் மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கின்றது? அவர்களுடைய ஆதரவை பெற்றுக் கொள்வதற்கு நீங்கள் எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க இருக்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தவரையில் பலரிடம் நான் இது தொடர்பாக உரையாடி இருக்கின்றேன். இதில் பலரது கேள்வி, எதற்காக தமிழரசு கட்சி வெளியே நிற்கின்றது, எதற்காக தமிழ் மக்கள் முன்னணி, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெளியே நிற்கின்றது என்ற கேள்வி இருந்ததே தவிர, பொது வேட்பாளர் என்கின்ற இந்த கன்செப்ட், அதாவது இந்த விடயம் என்கின்றது வந்து பிழையானதாக யாருமே வந்து சொல்லவில்லை. எல்லாரும் இதில் சேர்ந்திருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்ற அபிப்பிராயம் இருக்கின்றதே தவிர இது தவறு என்று யாருமே வந்து சொல்லவில்லை. பலர், நான் நான் அண்மையில் கூட இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டதுகள் ஊடகங்களில் செய்திகளாக வந்ததற்கு பிறகு வீதிகளில் நான் சந்தித்த பலரும் கூட என்னை மறித்து இந்த திட்டத்திற்கான ஆதரவை வந்து நிச்சயமாக இது முன்னெடுக்கப்பட வேண்டியது என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இதில் துரதிருஷ்டம் என்னவென்று சொல்லி சொன்னால், பொது வேட்பாளருக்கு எதிராக நாங்கள் களத்தில் வேலை செய்வோம் என்று சொல்லி கூட தமிழ் தேசியத்தினுடைய நிலைப்பாட்டை கட்சிகள், அதாவது அந்த பெயர்களை கொண்ட கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ரெண்டு முனை தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம். ஒன்று, நான் மிக விரிவாக உங்களிடம் பேசுவதாக இருந்தால், ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஒரு மக்கள் வாக்களித்துத்தான் இந்த தேர்தல் வந்து ஒரு ஜனாதிபதி வெற்றி அடைய போகின்றார். இதுதான் வெளிப்புற பார்வைக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த ஜனாதிபதியை தீர்மானிக்க போகின்றது வெறுமனே மக்கள் அல்ல. யார் இந்த கதிரையில் இருந்தால் தங்களுடைய சொற்கேட்டு நடப்பார்கள், தாங்கள் சொல்வதற்கு செவி சாய்ப்பார்கள் என்கின்றதற்கு பிராந்திய நாடுகளும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வெள்ளாதிக்க நாடுகளும் விரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் நாசூக்காக அதற்கான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தாங்கள் விரும்பிய ஒரு ஜனாதிபதி அந்த கதிரையில் இருத்தல் வேண்டும். அதற்கு ஏற்ப மக்களுடன் கருத்துருவாக்கங்கள் மேற்கொள்ளப்படும். உதாரணத்துக்கு சொல்லுகின்றதாக இருந்தால், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பொருளாதார மீட்பராக இன்று சித்தரிக்கப்படுகின்றார். அவ்வப்போது அமெரிக்க ராஜதந்திரிகள் அது தொடர்பான அறிக்கைகளையும் வெளியிட்டு வருவதோடு இங்கு வருகின்ற பொழுதும் கூட அதனை செய்கின்றார். ஆகவே அவர்களுடைய விருப்பம் எது என்று சொல்லி வெளிப்படையாக எங்களுக்கு தெரிகின்றது. அதற்கேற்ப அவர்கள் மட்டுமல்ல, மக்கள் பிரதிநிதிகளுக்கூடாக கூட அவர்கள் அந்த கருத்துக்களை சொல்வதற்கு முன்வைக்கப்படுவார்கள். ஆகவே இந்நிலையில் ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் நிறுத்துகின்ற பொழுது தங்களுக்கு விரும்பின ஒரு ஜனாதிபதி தான் ஆட்சிக்கட்டில் அமர வேண்டும் என்று எதிர் எதிர்பார்க்கின்ற வெளிநாட்டு சக்திகள், புற சக்திகளுக்கு நாங்கள் குந்தகமாக இருப்பதாக, தடையாக இருப்பதாக அவர்கள் கருதுவார்கள். ஆகவே அதையும் நாங்கள் வென்றாக வேண்டும். அதே சமயம் இங்கே தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படக்கூடிய கட்சிகளிலும் வெளிப்படையாக இதனை எதிர்க்கின்ற சக்திகள் வந்து இருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் வெல்ல வேண்டும். ஆகவே இதனை மக்களிடம் ஒரு பாரிய பணியாக நாங்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை எடுத்துச் செல்ல வேண்டும். அவ்வாறு எடுத்துச் செல்லப்படுகின்ற பட்சத்தில் இது வெற்றி அளிக்கும். இது தொடர்பான உபகுழுக்களை எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி உருவாக்குவதற்கான ஒரு உத்தியோகபூர்வமான கூட்டத்திற்கு சிவில் சமூகம் அழைப்பு வந்து விடுத்திருக்கின்றது. அதில் பொது வேட்பாளரை தீர்மானிப்பதற்கான ஒரு குழு, நிதியை கையாளுவதற்கான குழு, பரப்புரைகளை மேற்கொள்ளுதல், மக்களிடம் எவ்வாறு செல்லுதல் என்கின்றது தொடர்பான விடயங்களுக்கு தனித்தனி குழுக்கள் உருவாக்குவதற்காக ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த முடிவை நாங்கள் உறுதி செய்வதற்காக, குழுக்களை அமைப்பதற்காக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு கலந்துரையாடலும் கூட்டமும் கட்சிகளுக்கு இடையிலும் பொது அமைப்புகளுக்கு இடையிலையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆஹ் நிச்சயமாக தயார் நிலையில் தான் இருக்கின்றது. இது வெற்றியளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் உண்டு என்பது என்னுடைய கருத்து.
கடந்த தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் பிரதான வேட்பாளர்கள் அனைவருமே வடக்கு கிழக்குக்கு, அதாவது தமிழ் மக்களை நோக்கி வருவதையும் அதிக அளவுக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் அளிக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்திலிருந்து தமிழ் மக்களை கொஞ்சம் விலகி இருக்க செய்யக்கூடியதாக இருக்குமா?
இல்லை. காரணம், இந்த வேட்பாளர்கள் இவ்வளவு காலமும், அதாவது அனுரகுமார திசாநாயக்காக இருந்தால் என்ன, சஜித் தரப்பாக இருந்தால் என்ன, ரணில் தரப்பாக இருந்தால் என்ன, தமிழ் மக்களுக்கு கடந்த காலங்களில் என்ன செய்தார்கள் என்கின்றதில் வந்து நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஒரு உறுதியான நிலைப்பாடு வந்து இருக்கும். ஆஹ் அனுரகுமார திசாநாயக்கா வடக்கு கிழக்கை வந்து இணைந்திருந்த மாகாணங்களை வந்து சட்ட ரீதியாக பிரித்தவர் வந்து அவர்தான். ஆனால் அது தொடர்பாக எந்த வருத்தத்தையும் அவர் இட்ட வரைக்கும் தயாராக இல்லை. ஆகவே நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் எங்களுடைய தாயக கோட்பாடு துண்டுபட்டதாக இருக்கும். ஆகவே மக்கள் அதனை செய்வதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். அதாவது கொரோனா பேரிடர் காலத்தில் இறந்த முஸ்லிம் சகோதரர்களுடைய உடலை எரியூட்டியது தொடர்பான பல்வேறு கண்டனங்கள் அப்பொழுது எழுந்திருந்தன.
அவர்களை வந்து அவர்களுடைய நல்லடக்கம் செய்யப்படுவதற்கு எதிராக கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் வந்து முடிவெடுத்திருந்தார். இப்பொழுது அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றி ஒரு மன்னிப்பு கேட்கின்ற ஒரு சூழலுக்கு வந்து வந்திருக்கின்றது. ஆனால் இந்த மாதம் ஜூலை கலவரம், இந்த ஜூலை கலவரத்துக்கும் கூட, அதாவது இந்த நீதியமைச்சர் விஜயதாசா கூட சொல்லி இருக்கின்றார், தன் தனிப்பட்ட முறையில் மனம் வருந்துகின்றேன், மன்னிப்பு கேட்கின்றேன் என்றே தவிர ஒரு அமைச்சரவை தீர்மானத்துக்கூடாக அரசாங்கம் மன்னிப்பு கேட்டதாக இதுவரைக்கும் இந்த சரித்திரத்தில் இல்லை. ஆகவே ஒரு தேர்தல் கால நாடகத்துக்காக தன்னும் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கு இந்த எந்த ஒரு பேரினவாத அரசியல் தலைவர்களும் தயாராக இல்லை. ஆகவே அவர்கள் ஒவ்வொரு தடவையும் இங்கு வந்து எவ்வளவுதான் உரையாற்றி சென்றாலும் அந்த ஒவ்வொரு தடவையும் அவர்கள் தாங்களாகவே மக்கள் முன்னால், தமிழ் மக்கள் முன்னால் அம்பலப்பட்டு போகின்றார்கள். ஆகவே இவர்கள் செய்வார்கள் என்று சொல்லி நம்புவதற்கு எந்த தமிழ் மகனும் இல்லை என்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஆம், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழ் மக்கள் பெருவாரியாக வாக்களிப்பார்களாக இருந்தால் இதனுடைய அடுத்த கட்டமாக உங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கும்?
நிச்சயமாக அதாவது ஆஹ் இன்னும் பொது வேட்பாளர் இறுதி செய்யப்படவில்லை. யார் அந்த பொது பொது வேட்பாளர்? அந்த பொது வேட்பாளருக்கூடாக நாங்கள் என்ன செய்தியை சொல்ல போகின்றோம் என்கிறது கூட இன்னும் இற்றை, அதாவது இன்னும் சரியான முறையில் வந்து இறுதி செய்யப்படவில்லை. ஆகவே இந்த தேர்தலின் பின்னர் தான் நாங்களுடைய இந்த தேர்தலை மையப்படுத்திய அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறத வந்து எங்களினால் சொல்ல முடியும். நாங்கள் ஒரு பொது வேட்பாளருக்கூடாக நிச்சயமாக சில கோரிக்கைகளை முன்வைப்போம். அதாவது தமிழ் மக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் அல்லது சிங்கள தலைமைகளுக்கும் சர்வதேசத்துக்குமான சில கோரிக்கைகளை முன்வைக்கின்ற பொழுது அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் தொடர்ச்சியாக நாங்கள் இயங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஆகவே அந்த கோரிக்கைகள் வெளிப்படையாக அறிவிக்கப்படாத இடத்து, ஏனென்றால் அது கொண்டு சொல்லி ஒரு குழு இருக்கின்றன. தனிப்பட்ட முறையில் நான் ஒருவராக அதனை பேசுவது வந்து பொருத்தமுடையதும் ஏற்புடையதும் அல்ல. ஆகவே நிச்சயமாக அந்த கோ இதை இந்த தேர்தலுடன் அதை முற்று பெற்று போடப்பட போவதில்லை. ஏன்னா மக்களை அணிதிரட்டுவதற்கான ஒரு கருவியாகத்தான் இது பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ஒரு கருவியாகவும் இது பயன்படுத்தப்படுகின்றது. அந்த மக்களை தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியலில் பயணிக்க வைக்க வேண்டிய பொறுப்பும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு இருக்கின்றது. ஆகவே அது தொடர்ந்து இந்த திட்டங்களை வந்து முன்னெடுக்கும். அது இந்த எங்களுடைய டிமாண்ட்ஸ் அல்லது எங்களுடைய நாங்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறோம் என்கிறத வந்து சொன்னதன் பின்னர் தான் அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் என்ன செய்கின்றது என்று சுலபமாக சொல்ல முடியும்.
ஆம், இவ்வாறு ஒரு பொது வேட்பாளர் ஒருவரை களத்தில் இறக்கி அதன் மூலமாக சிங்கள வேட்பாளர்கள் அனைவரையுமே நாங்கள் நிராகரிக்கிற ஒரு நிலைமையில எதிர்காலத்தில் ஜனாதிபதியாக வரக்கூடியவர் தமிழ் தரப்பினரும் நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகள், இணக்கப்பாடுகளில் அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம், அந்த ஒரு நல்லுணர்வை பாதிக்கும் என்ற ஒரு கருத்து இருக்கின்றது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது தமிழ் மக்கள் ஆதரித்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னரும் கூட அவர்கள் எங்களிடம் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்கின்றது எங்களுக்கு தெரியும். கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு தமிழ் தரப்பு வாக்களிக்கவே இல்லை. ஆகவே வாக்களிக்காததன் பின்னர் அவர் வந்து எங்களை யுத்தத்தின் போது நிகழ்ந்த இனப்படுகொலைக்கு பின்னர் அவர் நாங்கள் வாக்களிக்கவில்லை என்கிற வாக்களிக்காமலே தான் ஜனாதிபதியாக வந்தேன் என்று சொல்லி கூட அவர் வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கின்றார். அவரும் எதுவும் செய்யவில்லை. நாங்கள் ஆதரித்து ஆட்சி விடமறின நாங்கள் நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லி முண்டு கொடுத்த மைத்திரி ரணில் அரசாங்கம் கூடி எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. ஆகவே இவர்கள் எங்களுடன் பகையாக நடப்பார்கள் அப்படி நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வேட்பாளர் என்கின்றதன் அடிப்படையில் நாங்கள் பல லட்சக்கணக்கான வாக்குகளை திரட்டுவோமாக இருந்தால் அடுத்த தேர்தலிலாவது வெளிப்படையாகவே நாங்கள் இன்னதை செய்வோம் தமிழ் மக்களுக்கு என்று சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் முன்னுக்கு வரலாம். அது நாங்கள் இப்பொழுது இவர்கள் செய்வார் என்கின்ற ஊகத்தின் அடிப்படையில் செயற்படுவதை விட எங்களுடைய வாக்குப்பலத்தை காண்பிப்பதன் மூலம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலாவது ஒரு வேட்பாளர் இவ்வளவு வாக்குகளையும் தனக்கு பெற்றுக் கொள்வதற்காக வெளிப்படையாகவே சில அறிவிப்புகளை செய்து உடன்படிக்கைகளை செய்து ஏதாவது செய்வதற்கான முயற்சிகளுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். நாங்கள் எதிர்காலங்கள் குறித்து ஊகங்களின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாமல் இருந்தாலும் கூட தமிழ் பொது வேட்பாளர் என்கின்றது பல்வேறு பரிமாணங்களில் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு பயனுடையதாகவே இருக்கும். அவர்கள் நிச்சயமாக எங்களை புறந்தள்ளி எதனையுமே செய்ய முடியாத ஒரு நிலை வரும்.
ஆம், இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதும் தேர்தலை புறக்கணிப்பது என்பதும் ஏதோ ஒரு வகையில சிங்கள வேட்பாளர்களை நாங்கள் நிராகரிப்பதாகத்தான் இருக்கிறது என்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகின்றது. இந்த இரண்டுக்கும் இடையில் எவ்வாறான வேறுபாட்டை நீங்கள் காண்கின்றீர்கள்?
அதாவது ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரித்தல் அல்லது புறக்கணித்தல், ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துதல், ரெண்டுமே சிங்கள தரப்புக்கு, அதாவது தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்குகள் செல்ல விடாது தடுக்கின்ற தவிர்க்கின்ற முயற்சிகள் தான். அதனை நான் ஏற்றுக்கொள்ளும். ஆனால் நாங்கள் பகிஷ்கரிப்புங்கிறதை வீட்டில் இருந்தே சொல்லலாம். அதாவது நாங்கள் அதற்கு எந்த விதமான பெரும் முயற்சிகளும் செய்ய தேவையில்லை. அதே சமயம் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி வாக்களிக்க வைக்கின்றது என்கின்றது பல சவால்களுக்கு உட்பட்ட விடயம், மக்களிடம் செல்ல வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இந்த ரெண்டு இடத்தில் எது நன்மை பயக்கும் என்று சொல்லி கேட்டால், நாங்கள் ஒரு தேர்தலில் மக்களை வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்லி போட்டு இந்த சொல்லுகின்ற இந்த கட்சிகள் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கோ அடுத்த ஆஹ் மாகாண சபை தேர்தலுக்கோ இதே கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தேர்தல்கள் எல்லாமே ஒற்றியாட்சிக்கு உட்பட்டதுதான். ஆகவே நாங்கள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்கிறதுக்கான சொல்ல போகின்ற காரணங்கள் வந்து நிச்சயமாக ஏனைய தேர்தல்களுக்கும் பொருந்தும். ஆனா நாங்கள் அங்கை எவ்வாறு மக்களிடம் போய் திருப்பி நாங்கள் வாக்களிக்க கோருவது? ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் பாராளுமன்ற தேர்தல்களை விட முக்கியமான ஒரு தேர்தல். உலக நாடுகள் தங்களுக்கான எல்லா நாடுகளும் என்னும் பார்வை இலங்கையை குவிந்திருக்கக்கூடிய ஒரு தருணமும் நேரமும் தேர்தலும்.
ஆகவே இதில் தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களுடைய குரலை என்ன என்று சொல்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து வரும். பகிஷ்கரிப்புக்கும் இதற்கு நிச்சயமாக வேறுபாடு இருக்கிறது. இது நாங்கள் ஒரு சில கோரிக்கைகளை முன்வைக்கப் போகின்றோம், சில விடயங்களை வெளியிலே சொல்ல போகின்றோம். ஆகவே ஒரு வெறுமனே சிங்கள தரப்புக்கு அல்லது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு எங்களிடம் வாக்குகளை போட விடாமல் இருப்பதிலும் பார்க்க, அதே அந்த மக்களுக்கு சிங்கள மக்களுக்கு போடாத வாக்குகளை தமிழ் தரப்புகளுக்கு போட்டு அந்த வாக்குகளை திரட்சியாக காட்டி தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் திரண்டு ஒன்றாக நிற்கின்றது என்கின்ற பலத்தை காட்டுவதற்கு இது பேருதவியாக அமையும் என்கிறது என்னுடைய கருத்து.
பொது வேட்பாளர் என்ற கருத்திலிருந்து விலகி வடபகுதியில் உள்ள நிலைமைகளை பார்க்கும் போது வடபகுதியில் இன்று பிரதான பேசு பொருளாக இருப்பது இந்த மருத்துவ பிரச்சனை தான். ஒரு வடமாகாணத்தினுடைய அமைச்சராக இருந்தவர் என்ற முறையில இந்த பிரச்சனைகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இதற்கு எவ்வாறு தீர்வை காண முடியும்?
உண்மையில் எல்லா அது தனியே சுகாதார திணைக்களங்கள் மாத்திரமல்ல, எல்லா திணைக்களங்களிலுமே இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய சிஸ்டம், அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய அதாவது ஒரு நடைமுறை சார்ந்து இயங்கக்கூடிய அந்த திட்டத்தின் கீழ் அத்தனை மருத்துவ நிலையங்களிலும் இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கின்றன. ஆனால் எங்களிடம் இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொல்லி சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுகளும் பொதுமைப்பாடடைந்த குற்றச்சாட்டுகள், ஆஹ் எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். ஆனால் அவர் அதனை அவருடைய நடவடிக்கைகள் வந்து எங்களை சந்தேகிக்க வைக்கின்றன, தன்னை பிரபல்யப்படுத்துவதற்காக. ஏனெனில் அவர் கடைசியில் போய் சங்கமித்திருக்கக்கூடிய இடங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், ஒரு உண்மையாக ஒரு மருத்துவர் போராடுகின்றதற்கும் அர்ச்சுனா போராடுவதற்கும் இடையிலான வித்தியாசங்களை வந்து அவருடைய நட உடை மொழி பாவனைகள் வந்து எடுத்து எம்புவதாகத்தான் நாங்கள் வந்து நான் வந்து கருதுகின்றேன். அது அவருடைய கோரிக்கைகளை வந்து மக்களிடம் பலவீனமடைவதாகவே வைத்திருக்கின்றன. அவருக்குள்ளே ஒரு அரசியல் விலங்கு ஒளிந்திருக்கின்றதாகவே நாங்கள் பலரும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. இது உண்மையாக ஜனநாயக ரீதியாக போராட வேண்டிய போராட்ட சக்திகளை மலங்கடிக்கின்ற ஒரு செயலாகவும் தான் பார்க்கின்றது. ஒரு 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 கதாநாயக பிம்பம் கட்டமைக்கப்பட்டு அவர் சொல்லுகின்றது எல்லாம் சரி என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு அவர் ஒரு ஒரு தேனிசை செல்லப்பா அவர்களுக்கு ஒன்றி ஒரு பாடல்களை பாடி போடக்கூடிய அளவுக்கு வந்து நிலைமை வந்து பெற்றிருக்கின்றது வந்து ஆரோக்கியமான விடயம் வந்து அல்ல. ஏனென்றால் அவர்கள் இது அவர் நிச்சயமாக அந்த மருத்துவ கட்டமைப்புல மாற்றங்களை ஏற்படுத்த வேணும், அங்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளை சீர் செய்ய வேண்டும் என்கிறதுல எவருக்குமே எந்த மருத்துவ எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருக்காது. ஆனால் அவர் அதனை பயன்படுத்தி அதில் முறைப்பாடுகளை செய்து உரிய இடங்களுக்கு அவற்றை கொடுத்து அதனை திருத்த வேண்டும் என்பதற்கு பதிலாக அவர் அத்தனையும் ஊடகங்களில் தான் பேசிக் கொண்டிருந்தார்களே தவிர அதன் தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு ஒரு எழுத்து மூலம் கொடுத்து அவர் குறிக்கப்பட்ட காலம் வரைக்கும் அவர்கள் ஏதாவது செய்யவில்லை என்கிறதன் பின்னர் அதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருப்பாராக இருந்தால் அது வரவேற்கத்தக்கதாக இருக்கும். ஆனால் அவர் உத்தியோகபூர்வமாக முறைப்படி எங்கும் எந்த முறைப்பாட்டையும் செய்யாத நிலையில் தனிய சமூக ஊடகங்களில் முகநூல்களில் மாத்திரமே இந்த பிரச்சனையை அவர் வைத்து நகர்த்துறதுங்கிறது வந்து ஆரோக்கியமான செயற்பாடாக இருக்காது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இன்னும் மிக பெரும்பான்மையான ஏழை எளிய மக்கள் இந்த பொது அரசாங்க மருத்துவமனைகளைத்தான் சென்று கொண்டிருக்கு. இவ்வளவு குறைகளின் மத்தியிலும் இவ்வளவு குற்றச்சாட்டுகளின் மத்தியிலும் அங்குதான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்களை நாங்கள் தவறான முறையில் கையாள முற்படுகின்ற பொழுது அது தனியார் மருத்துவமனைகளை நோக்கி சாதாரண ஏழை எளிய மக்களும் இருக்கின்றதை வித்தாவது போக வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படும். ஆகவே நாங்கள் ஒரு பொதுவான குற்றச்சாட்டுகளை பொத்தாம் பொதுவாக வைக்கிறதிலும் பார்க்க அந்த குற்றச்சாட்டுகளை முறைப்படி உரிய தலைமைத்துவங்களிடம் கொடுத்து அதற்கான தீர்வை பெறுவதற்கு முயற்சித்திருந்திருந்தால் நிச்சயமாக அது இந்த இதனுடைய பின் விளைவுகளை வந்து தவிர்த்திருக்கும் என்கிறது என்னுடைய கருத்து.
ஆனால் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக ஒரே இரவில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் நான் நினைக்கின்றேன் இவ்வாறான ஒரு சம்பவம் இதுதான் முதல் தடவையாக இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சிகளால் இவ்வாறான ஒரு போராட்டங்களுக்கு ஆட்களை திரட்ட முடியாத நிலைமையில் அவருக்கு ஆதரவாக இவ்வளவு மக்கள் திரண்டதற்கு என்ன காரணம்?
அதனை ஆஹ் அர்ச்சுனன் என்கிற ஒரு கதாநாயக பிம்பத்தின் பின்னால் ஆஹ் திரண்டதாக நீங்கள் ஆரம்பத்தில் இருந்ததை பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பொதுவாகவே தமிழ் மக்களிடையே ஆஹ் வைத்தியர்கள் மீது, அதாவது தனியார் மருத்துவமனைக்கு நாங்கள் போய் நாங்கள் ஒரு ஒரு வைத்திய நிபுணரிடம் சிகிச்சை சிகிச்சை பெற்றாலும் கூட நாங்கள் கட்டுகின்ற அந்த கட்டணங்கள் தொடர்பாகவும் வைத்திய நிறுவ வைத்தியசாலை தனியார் வைத்தியசாலைகளில் நடந்து கொள்ளுகின்ற விதம் தொடர்பாகவும் அரசாங்க மருத்துவமனைகளில் கூட மிக பெரும்பான்மையான தரப்பு நல்ல சேவைகளையும் மக்களுடன் இனிய பழக்க வழக்கங்களையும் கொண்டிருந்தாலும் கூட ஒரு சிலர் விடுகின்ற ஆஹ் தவறுகளினால் ஒட்டுமொத்த மருத்துவத்தின் மீதும் மருத்துவத்துறை மீதும் தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்பு ஏற்கனவே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே அந்த காழ்ப்புக்கான ஒரு வடிகாலாகத்தான் நாங்கள் அதனை பார்க்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். என்னென்று சொல்லி சொன்னால், அஹ் பிரபல்யமான மருத்துவமனைகளுக்கு பெரும்பாலானவர்கள் செல்லுகின்றார். பணத்தை கட்டினதன் பிறகு கூட இவ்வளவு காசு வாங்குகிறார்கள் என்கின்ற ஒரு மன அதிருப்தியுடன் தான் வெளியே வந்து வருகிறார். ஆகவே அவர்கள் மீதான ஒரு ஏற்கனவே மனோ மனத்திலே இருக்கக்கூடிய அதிருப்தியின்மையும் அவர்கள் மீதான குறைகளும் வந்து அதனை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வடிகாலே தவிர இந்த போராட்டத்துக்கு மிக பெருமளவிலானோர் கலந்து கொண்டது. அது தனியே வெறுமனே அர்ச்சுனா திரட்டிய கூட்டம் என்று சொல்லி நாங்கள் எடுக்க முடியாது.
நன்றி திரு ஐங்கரநேசன் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். உயிரோடை தமிழ் வானொலியுடைய நேயர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக்
நன்றி.